ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் ஆரம்பித்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே இரண்டு கட்ட தேர்தல்கள் முடிஞ்சிருக்கு, மூன்றாவது கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். இந்நிலையில் இந்திய வரலாற்றை மாற்றி எழுதக்கூடிய சக்தி படைத்த ஒரு முக்கியமான மாநிலம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உத்தரப்பிரதேசம். பொருளாதார ரீதியாகவோ இந்தியாவில் நடக்கவிருக்கும் மற்ற விவகாரங்களோ உத்தரப்பிரதேசத்தில் பிரதிபலிக்காது. மாறாக ஒவ்வொரு பொது தேர்தலிலும் உத்தரப்பிரதேசத்தின் பங்கு நிச்சயமாக மறுக்க முடியாத ஒரு பங்கு, புறக்கணிக்க முடியாத ஒரு மாநிலமாக தான் உத்தரப்பிரதேசம் திகழ்ந்து வருது. காரணம், அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகை, அதன் அடிப்படையில் அந்த மாநிலம் பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை. அதாவது ஒரு அரசாங்கம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் அந்த அரசு பெறக்கூடிய மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் நான்கில் ஒரு பங்கு இந்த ஒரு மாநிலத்தில் தான் இருக்கு. அதாவது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றால் ஒரு அரசு ஆட்சி அமைக்க தகுதி படைத்ததாக ஆகிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் எண்பது மாநிலங்களை கொண்ட இந்த மாநிலத்தில் ஒரு அரசு பெரும்பான்மையான தொகுதிகளை பெறும் என்றால், குறைஞ்சபட்சமா ஒரு எழுபது தொகுதியை பெறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பெறக்கூடிய நான்கில் ஒரு பங்கை, அதாவது மொத்த இந்தியாவிலும் அவங்க பெறக்கூடிய நான்கில் ஒரு பங்கை இந்த ஒரு மாநிலத்திலேயே பெற்றுருவாங்க. அதனால தான் இந்த மாநிலம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலிலும் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. குறிப்பா சொல்லணும்னா இதுவரை இந்தியாவை ஆண்ட பதினாலு பிரதம மந்திரிகளில் ஒன்பது பேரை இந்த மாநிலம் தான் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கு. உதாரணமா நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, வாஜ்பாய், தற்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி கூட உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி தொகுதியிலிருந்து தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரதமராக இருக்கிறார். அந்த அளவுக்கு அரசியல் முக்கியத்துவம் கொண்ட ஒரு மாநிலம். இந்தியாவினுடைய தலையெழுத்து எழுதப்படும் பொழுது அதற்கு கீழே முதல் கையெழுத்து போடக்கூடியது இந்த மாநிலம் தான். இந்த மாநிலத்தின் மூலமாக தான் அது மாறப்போகுது. அப்படிப்பட்ட மாநிலத்தில் சுதந்திரம் கிடைத்த காலகட்டத்திலிருந்து CONGRESS இன் கை ஓங்கி இருந்தது. எப்படி மற்ற மாநிலங்களில் CONGRESS இன் கை ஓங்கி இருந்ததோ அதே போன்று அதன் பிறகு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் போலயே உத்தரப்பிரதேசத்திலையும் பாரத் ஜனதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனதா தள், அப்புறம் வந்து சமாஜ்வாதி பார்ட்டி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி அப்படின்னு சொல்லி பல்வேறு கட்சிகள் வருது. உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியல் சூழல் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முதலமைச்சர் வந்து கண்டினியூவா அஞ்சு வருஷம் இருக்க முடியாது. அந்த ரெக்கார்டை கடைசியாக யார் வந்து கம்ப்ளீட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் மாயாவதி அவர்கள் ஐந்து வருடம் இது கம்ப்ளீட் பண்றாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பதினேழு வரையும் அகிலேஷ் யாதவ் இருந்து கம்ப்ளீட் பண்றாரு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ வரைக்கும் யோகி ஆதித்யநாத் இரண்டாவது முறையாகவும் அங்க முதலமைச்சராக இருக்கிறாரு. ஸோ இப்ப முதல் கட்ட தேர்தல் முடிந்து இரண்டாம் கட்ட தேர்தல் வர்றப்ப பாஜகவினுடைய அந்த பிரச்சார ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம்ல, அது டோட்டலாவே மாறுது. அடிச்சு தும்சம் பண்றாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது தேர்தல் என்று வந்து விட்டால் வெற்றி தான் பாஜகவினுடைய நோக்கம். அந்த வெற்றிக்காக எந்த எல்லை வரையும் வேணாலும் போவோம் அப்படின்றது அவங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஆனால் அதில் நம்ம எதிர்பார்க்காதது என்னன்னா, கடந்த பத்து வருடங்களில் பிரதமர் மோடி அவர்கள் இது போன்ற பேச்சுக்களை பேசினதில்லை. இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து நேரடியாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தாக்கி பேசுறதை நம்ம கேட்டிருப்போம். ஆனால் பிரதமர் மோடி எப்போதும் வந்து அமைதியாக அதை கடந்து சென்று விடுவார்.
பேசாமல் விட்டுருவாரு. ஆனால் இந்த முறை வந்து பிரதமர் மோடி அவர்களே வந்து நேரடியாக பேசியது வந்து நிச்சயமாக ஒரு அதிர்ச்சிக்குள்ளான விஷயமாக இருக்குது. தேர்தலுக்காக அவங்க எப்படியும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும்ன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியோட போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது சரியா தப்பா, அது வந்து சட்டப்படி தவறானால் அது தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளுக்கு மேற்கொள்ளப்படும். இல்லை அது சரிதான் சொன்னால் நடவடிக்கை எடுக்கப்படாது, அதை விட்டுருவோம். நம்ம நேரடியாக வந்து பாஜகவினுடைய அந்த ஸ்ட்ராட்டஜியை தாண்டி எப்படிலாம் வெற்றி பெற்றிருக்காங்க, என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை பார்ப்போம். இந்த ஒரு வீடியோவில் அதை நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது உங்கள் அரசியல் பலகை. இரண்டாயிரத்தி பதினாலு பொது தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உத்தரப்பிரதேசம் மாநிலத்தினுடைய மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை சும்மா நீங்கள் தோராயமாக பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். நான் ரஃபாக சொல்கிறேன், அது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அந்த மாதிரிலாம் வரும், நான் ஃப்ளாட்டாக சொல்கிறேன். இரண்டாயிரத்தி பதினாலில் மொத்தம் உத்தரப்பிரதேசனுடைய வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம். இதில் பாஜக பெற்ற வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மூணு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம். இந்த ஓட்டுகளை பெற்ற பாஜக கிட்டத்தட்ட எழுபத்தோரு தொகுதிகளை வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி பதினாலுல மோடி பிரதமர் ஆகுவதற்கு ஒரு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்ற ஒரு மாநிலம்னா அது உத்தரப்பிரதேசம் தான். இந்த ஒரு மாநிலமே அவங்களுக்கு எழுபத்தோரு தொகுதிகளை கொடுத்து பிளஸ் அவங்க கூட்டணி கட்சிக்கு ஒரு ரெண்டு, டோட்டல் எழுபத்தி மூணு, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட் எடுத்தா பிரதமர் ஆகலாம். இவங்களே எழுபத்தி மூணு சீட்டை கொடுத்துட்டாங்க, பேலன்ஸ் இருநூறு தான், ஈஸியாக அடிச்சு தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சமாஜ்வாடி பார்ட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே எண்பது லட்சம், மூன்றாவது இடத்துல பிஎஸ்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பத்தொன்பது லட்சம், நான்காவது இடத்துல CONGRESS அறுபத்தோரு லட்சம் ஓட்டுகளை பெற்று கள நிலவரம் தான். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா பதிமூணு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் பாஜக பெற்ற வாக்குகள் மூணு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் தான். இது வந்து நம்ம தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது உத்தரப்பிரதேசம் என்றாலே முழுக்க முழுக்க பாஜகவுக்கு மட்டுமே வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் தான் அந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க, ஊபிக்காரங்கெல்லாம் மற்ற கட்சிக்கெல்லாம் ஓட்டே போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு தவறான புரிதல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்க இதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. பதிமூணு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ஓட்டுகள்ல மூணு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ஓட்டுகளை மட்டுமே அறுவடை செய்து பாஜக எழுபத்தோரு தொகுதிகளை தனித்து ஜெயிக்கிறாங்க. கூட்டணி கட்சி தனியாக ரெண்டு தொகுதி ஜெயிக்கிறாங்க. ஓகேங்களா? மீதி பத்து கோடி ஓட்டு, அதாவது இதற்கு எதிர்ப்புறத்தில் இருக்கிற பத்து கோடி ஓட்டுல ஒரு முப்பது சதவீதம் பேர் வழக்கம் போல ஓட்டு போட வரல, மீதி ஓட்டுகளை எதிர்க்கட்சிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கதை இதே மாதிரி தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் இம்முறை வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஓட்டுகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு கிட்ட பெறாங்க. ஓகேங்களா? ஓட்டுகளை வந்து கூடுதலாக பெறாங்க. ஆனா சீட்டுகளாக கன்வெர்ட் பண்ணும்பொழுது அவங்களுடைய வெற்றி வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு தொகுதியில இருக்குது. பிஎஸ்பி மாயாவதி அவர்களுடைய கட்சியினுடைய பிஎஸ்பி பத்து தொகுதிகளிலையும், எஸ்பி சமாஜ்வாதி பார்ட்டி அகிலேஷ் யாதவ் கட்சி ஐந்து தொகுதிகளிலையும், CONGRESS வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தொகுதி, தன்னுடைய பூர்வீகமான தொகுதியான அமேதி தொகுதியில Rahul Gandhi யை ஸ்மிருதி இரானி அவர்களால் வீழ்த்தப்படுறாரு. Rahul Gandhi வயநாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கள நிலவரம் எப்படி இருக்கு? BJP க்கு வந்து முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி பதினாலு போல பத்தொன்பது போல இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாஜகவிற்கு உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஒரு பெரிய சவாலாக இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில கோயில் கட்டியிருக்காங்க, அங்க யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஆட்சி செய்துட்டு இருக்காரு. இரண்டு தேர்தல்களையும் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பரிசாக கொடுத்தாங்க மக்கள். ஆனா இந்த முறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு தேர்தல்களையும் CONGRESS அங்க ஒரு மாநில கட்சியோட கூட்டணி அமைத்து போட்டியிடல. ரெண்டாயிரத்தி பதினாலுல CONGRESS தனியாக தான் நிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல CONGRESS தனியாக தான் நிக்கிறாங்க, சமாஜ்வாதி பார்ட்டியும் பிஎஸ்பியும் கூட்டணியில் நிக்கிறாங்க. ஆனா இம்முறை CONGRESS மற்றும் சமாஜ்வாதி பார்ட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இடையிலான அந்த பாண்டிங், அகிலேஷ் யாதவ் செல்லக்கூடிய இடங்கள்லாம் வந்து மக்கள் கூடக்கூடிய கூட்டம், அவங்களுடைய பிரச்சாரங்களுக்கு வரக்கூடிய கூட்டம், பிளஸ் பிரியங்கா காந்தி அவர்களுடைய பிரச்சார யுக்தி, இந்த ராஜ்புத்திரர்கள் விவகாரத்துல அந்த சமூக மக்கள் பாஜகவினர் மீது வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு கோபம், பத்து வருடங்களாக தொடர்ச்சியாக மக்கள் அந்த கட்சிக்கே தான் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அதுக்கு அடுத்து வந்த சட்டமன்ற தொகுதி தேர்தலில் கொடுத்த வாக்கு, அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வாக்கு, அதன் பிறகு மறுபடியும் வந்த சட்டமன்ற தொகுதி வாக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு தேர்தல்களாக, அதாவது இரண்டு நாடாளுமன்றம் இரண்டு சட்டமன்றம், மக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு தான் பெரும்பான்மையான ஓட்டர்ஸ், அதாவது எப்படி சொல்றதுன்னா போலிங் ஆனதுல ஒரு பெரும்பான்மையான ஓட்டர்ஸ் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இம்முறை ஒரு நான்கு தேர்தல்களில் தொடர்ந்து பாஜகவுக்கு வாக்களித்த மக்கள் இம்முறை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எதிர்பார்த்தது போன்ற ஒரு கூட்டணி அங்கே அமைஞ்சிருக்கு. அதாவது மாநில கட்சியாக இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதுக்கு அப்புறம் ஒரு மாநில கட்சியும் ஒரு தேசிய கட்சியான CONGRESS உம் இணைந்து போட்டியிடுறாங்க. அகிலேஷ் மற்றும் Rahul Gandhi வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் தலைமுறைக்கான ஒரு தலைவர்கள் போன்று. இப்ப உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி அவங்க காலகட்டத்தில் ராஜீவ்காந்தி முலாயம் சிங் யாதவ் அப்படி இருந்தாங்க. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி தலைவர் கலைஞர் அந்த மாதிரி இருக்கிறப்ப இப்ப Rahul Gandhi ஸ்டாலின், Rahul Gandhi தேஜஸ்வி யாதவ், Rahul Gandhi அகிலேஷ் யாதவ்ன்றது வந்து இப்ப இருக்கிற ஒரு ஜெனரேஷனுக்கான ஒரு கம்பெயினா பார்க்கப்படுது. அவங்களுடைய தேர்தல் முறைகளும் Rahul Gandhi உடைய பிரஸ் மீட்டா இருக்கட்டும், அகிலேஷ் யாதவ் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்களாக இருக்கட்டும், பிரியங்கா காந்தியினுடைய உரையாக இருக்கட்டும், ஒரு பெரிய பிளஸ்ஸாக தான் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இந்த இந்தியா கூட்டணிக்கு பார்க்கப்படுது. மோடி என்ன சாதாரண ஆளாங்க? மோடி என்ன அவர் பேச மாட்டாரா? amithsha பேச மாட்டாரா? யோகி ஆதித்யநாத் பேச தெரியாதுன்னா உண்மையிலே அவங்களாம் மிகவும் திறமைசாலிகள் தான். பிரதமர் மோடி மேடை பேச்சில் நிச்சயமாக ஒரு பெரிய பேச்சாளர் தான், அதில் அதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. மக்களை வந்து கவனம் ஈர்க்கும் வகையில் பேசக்கூடிய ஒரு திறம்பட பேசக்கூடிய ஒரு தலைவர் தான் பிரதமர் மோடி. amithsha வும் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க அரசியல் சாணக்கியன். அவருடைய அந்த சாணக்கியத்தனம் வந்து இந்தியாவில் பல தேர்தல்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு. நிகழ்காலத்தில் இருக்கிற ரெக்கார்டு தானே அது. என்னதான் சில மாநிலங்களில் வந்து BJP வந்து அந்த குதிரை பேரம் மூலமாக ஆட்சியை அமைத்ததாக சொல்லப்பட்டாலும் இன்னும் இந்தி ஹார்ட்கோர்னு சொல்லக்கூடிய அந்த ஹிந்தி பேசக்கூடிய அந்த மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத தவிர்த்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்களுக்கு பயன் கொடுத்துருக்கு, அதை அவங்க கண்டினியூ பண்றாங்க. ஸோ இந்த பக்கம் யோகி ஆதித்யநாத் தான் அவருடைய பங்குக்கு வந்து CONGRESS வெற்றி பெற்றால் மாட்டிறைச்சி உண்பதை வந்து அலோவ் பண்ணிடுவாங்க, நாம பசுவை வந்து நம்ம வணங்குறோம், இவங்க வந்து மாட்டு இறைச்சியை இது பண்ணிடுவாங்கன்னு சொல்லி இவர் பேச, இந்த பக்கம் பிரதமர் மோடியோ ராஜஸ்தான்ல இஸ்லாமியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க மாங்கல்யத்தை கூட இஸ்லாமியர்களுக்கு பிரிச்சு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி பேச, இன்னொரு பக்கம் amithsha அவர் ஒரு பக்கம் ஒரு விவகாரத்தை பேச, அதுக்கப்புறம் இன்னொரு மற்ற தலைவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சாசனத்தையே மாற்ற வேண்டியது இருக்கும், CONGRESS ஆட்சிக்கு வந்தா சரியத்து சட்டத்தை கொண்டு வந்துருவாங்க, அப்புறமேட்டு இந்த மாதிரி எண்ணற்ற விவகாரங்கள் இந்த அளவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தாக்கி பேசப்பட்டது போன்ற வேறொரு தேர்தலை இந்தியா இதுவரையும் பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. இதுதான் முதல் முறை இந்த அளவுக்கு டைரக்டா டார்கெட் பண்ணி அவங்களுக்கும் பிரதமர் மோடி தான் வந்து இஸ்லாமியர்களுக்கும் பிரதமர் மோடி தான் வந்து பிரதமர், இஸ்லாமியர்களுக்கும் amithsha அவர்கள் தான் உள்துறை அமைச்சர், யூபியில வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் யோகி ஆதித்யநாத் அவர்கள் தான் முதலமைச்சர். அவங்க மூலமா தான் அந்த மக்களுக்கான அனைத்து திட்டங்களும் போய் சேரணும். ஏன் இந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்றது மக்களாகிய அதாவது வாடிக்கையாளர்களை உங்களுடைய பொறுப்பிலே விட்டுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. யூபியை பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டி பேஸ்டு ஓட்டர்ஸ் தான். இப்போ உதாரணத்துக்கு அங்க யாதவ் சமூக மக்கள் இருக்காங்க, ஜாட் சமூக மக்கள் இருக்காங்க, ஓபிசி இருக்காங்க, அங்க உயர் ஜாதியினர் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அதுல குறிப்பா CONGRESS இனுடைய வாக்கு வங்கி வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி தான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இருந்த CONGRESS இனுடைய ஓபிசி வாக்கு வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட வெறும் இருபத்தி மூணு சதவீதமா குறையுது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பத்தொன்பது சதவீதமாக இருந்த பாஜகவினுடைய ஓபிசி வாக்கு வங்கி வந்து பாத்தீங்கன்னா தற்போது நாற்பத்தஞ்சு சதவீதமா உயர்ந்திருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி மூலமா தான் அவங்க வந்து அதிகமான மக்களை கவர் பண்றாங்க. ஸோ இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பத்து வருட தொடர் ஆட்சி மாநிலத்திலும் இருக்காங்க, மத்தியிலும் இருக்காங்க. குஜராத்துக்கு அடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மாநிலமா தற்போதைய கள சூழல் அவங்களுக்கு அங்கதான் இருக்கு. இந்தியாவினுடைய மொத்த அரசியல் பாலிசியையும் அங்கிருந்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ வந்து எப்படியும் வந்து இந்த இதுல சென்ற முறை போன்று அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற்றே ஆக வேண்டும்ன்ற முனைப்புல ஏழு கட்ட, அதாவது இந்தியாவில் எப்பெல்லாம் வந்து ஏழு இந்தியாவில் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடக்குது. அப்படி ஒவ்வொரு கட்டங்கள்லையும் தேர்தல் நடைபெறும் பொழுதும் யூபியில ஒரு ஆறு தொகுதி, எட்டு தொகுதி, பத்து தொகுதிக்கு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா யூபியில நான் இந்த ஒரு விஷயத்தை ஆட் பண்ணிடுறேன். யூபியில வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு பிரபலங்கள்லாம், குறிப்பா அமிதாப் பச்சன் அவர்கள் யூபியில பிறந்த ஒரு நடிகர், பாலிவுட் சூப்பர் ஸ்டாராக அறியப்படக்கூடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா யூபியினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த பகுனா அவர்களை வந்து வீழ்த்த ராஜீவ்காந்தி அவர்களால் களமிறக்கப்பட்டு ஒரு பெரும்பான்மை கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு சதவீத ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்றாரு. அந்த ரெக்கார்டே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் பிரேக் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம். அது வரைக்கும் அவர் வாங்கினதான் ஹையஸ்ட் ஓட்டு அந்த அலகாபாத் தொகுதியில வெற்றி பெற்றார். அது குறிப்பா ஒரு கூடுதல் செய்தி வந்து பாத்தீங்கன்னா அதுல கிட்டத்தட்ட அவருடைய ரசிகர்கள் ஒரு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு ஓட்டு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஓட்டும் போட்டு அவங்களுக்கு லிப்டிக்ல முத்தமும் கொடுத்து போட்டிருப்பாங்க. அது செல்லாத ஓட்டுகளானது. அதற்காக அவருடைய மனைவி வந்து தேர்தல் ஆணையத்திட்ட அதையும் நீங்க கன்சிடர் பண்ணணும், அவருடைய ஃபேன்ஸ் அவருக்காக போட்ட ஓட்டுன்னு சொல்லி சொன்னது. இதெல்லாம் ஒரு கூடுதல் செய்தி. இப்படி எண்ணற்ற விவகாரங்கள்ல இந்தியாவினுடைய அசைக்க முடியாத மாற்ற முடியாத ஒரு சக்தியாக உத்தரப்பிரதேசம் திகழ்ந்து வருது. ஆனா சாதாரணமா Tamilnadu ல நம்ம ஒரு வேலைக்கு வந்த ஒரு நபரை கேட்கிறப்ப எங்கிருந்து வரீங்கன்னா யூபியிலேருந்து வர்றோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சாதாரணமா யூபியிலேருந்து வரீங்களா ஊபிலேருந்து வந்தால் இங்கே வேலை செய்ய வருவாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்தியாவினுடைய அரசியல் தலையெழுத்தை தொடர்ந்து எழுதி கொண்டே இருப்பது அந்த ஊபி மாநிலம் தான். அந்த மாநில மக்களை பார்க்கும்போது ஊபிலேருந்து வர்றாங்க, இவங்கெல்லாம் வந்து BJP க்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் நம்மை போன்றே பாஜகவுக்கும் வாக்களிக்கிறவங்க இருக்காங்க, சமாஜ்வாதிக்கும் போறாங்க, திமுகவுக்கு போடுறாங்க, அதிமுகவுக்கு போடுறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போடுறாங்க, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் எப்படி Tamilnadu டில் போடுறாங்களோ அதை போன்று அங்க இருக்கக்கூடிய மக்களும் எல்லா கட்சிகளும் தான் வாக்களிக்கக்கூடியவர்களா இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு அதிகமான வாக்குகள் போய் விழுவுது. ஸோ அந்த ஒரு காரணத்தை வச்சு அந்த மக்கள் அத்தனை பேருமே பாஜகவுக்கு ஓட்டளிக்கக்கூடியவர்கள்னு சொல்லி நாமளே வந்து அந்த மாநிலத்தினுடைய சரியான புள்ளி விவரங்கள் தெரியாம ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க கூடாது. அந்த மக்களை பார்த்தால் அந்த மக்களிடம் பேசுங்க, அவங்களுடைய மாநிலத்தோட சூழ்நிலையை தெரிஞ்சுக்கோங்க, யாருக்கு யார் ஓட்டளிக்கிறாங்க, ஏன் ஓட்டு போடுறாங்கன்ற மாதிரி அந்த மாநில மக்களுடைய அரசியல் சூழ்நிலையை வந்து நீங்க தெரிஞ்சுக்கொள்ள அந்த மாநில மக்கள்கிட்ட நீங்க பேசுங்க, பேசி ஒரு முடிவெடுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நீண்ட நாட்களாக வீடியோ நான் பேசல, வெளியூர் போயிருந்த சூழ்நிலையால. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நான் வந்து அப்டேட்டாக தரேன். நன்றி.